ஏன் ஆபிரகாமுக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தாருன்னா, அவனுக்கு அப்புறம் அவன் தன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் தன் சந்ததிக்கும் சொல்லி கொடுப்பான்றதுனாலதான் அவனுக்கு வெளிப்படுத்தினாராம், சொன்னாராம். அப்போ உங்களுக்கும் எல்லாம் எதெல்லாம் சொல்லி கொடுக்கப்படுகிறதோ அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அது உங்க பிள்ளைகளுக்கும் சொந்தம். எல்லாம் பத்தொன்பது ஆதியாகமம் புஸ்தகம் பதினெட்டு பத்தொன்பது வாசிங்களேன் யாராவது ஒருத்தர். நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியாயும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். அப்ப எதுக்காக சொல்லி கொடுத்தாரு? ஆபிரகாமுக்கு என்ன சொன்னாரு? அவன் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை என்ன செய்வான்? அவன் பிள்ளைக்கும் அவன் வீட்டாரிடத்திற்கும். அப்போ ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னதே காரணம் என்னன்னா, அவன் பிள்ளைக்கு சொல்றதுக்கு, அவனுடைய வீட்டாருக்கு சொல்றதுக்கு. எல்லாம் சொல்லுங்க, அவன் பிள்ளைக்கு சொல்றது, அவன் வீட்டாருக்கு சொல்றது. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்றது கிடையாது. நம்ம எப்ப செத்து போவோம்னு தெரிஞ்சதுன்னா அதை விட கொடுமையான விஷயம் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அதை சஸ்பென்ஸா வச்சிருக்காரு. சில ஆளுக்கு தான் சொல்லுவார். அவங்கெல்லாம் அந்த மாதிரி வேதனைப்படாத ஆளுங்க. சரி சீக்கிரம் போகலாம் பரலோகம் போகலான்றவங்களுக்கு, அவரோட கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லுவார், இன்றைக்கு உன் எஜமானனை தேவன் எடுப்பார்னு சொல்லி எலிசாவுக்கு சொன்னார். எனக்கு தெரியும்னா இந்த மாதிரி விஷயத்த சில நேரங்கள்ல எல்லாருக்கும் சொல்றது கிடையாது. எல்லாருடைய மரணமும் அவருக்கு தெரியும். எல்லாருடைய மரணத்தையும் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். ஆனா அதை முன்னாடியே உங்களுக்கு சொல்லி உங்களை வேதனைப்படு வேதனைப்படுத்துற வேலையை தேவன் செய்ய மாட்டார். ஏன்னா அது மறைவு. சரி, நான் நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சரி, போன வாரம் என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்கா? அதுவும் இல்லை. அப்படின்னா என்னன்னா, பின்னாடியே தேவன் மறக்க செய்கிறார், முன்னாடியே மறைச்சு வச்சிருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, பின்னாடி மறக்க செய்கிறார். எல்லாமே இன்னைக்கு நீங்க பிறந்ததுல இருந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
சூப்பர் பிரெயினா இருப்பீங்க. உங்களை மாதிரி நரகத்துல வாழ்ற ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால தேவன் பழையவைகளை எல்லாத்தையும் மறந்துடுறாரு. எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். அவர் உங்ககிட்ட சொல்ல, முந்தினை நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம், இதோ நான் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறேன். அதனால நான் மறந்துட்டேன், நீயும் மறந்துரு. நான் மறந்த காரியத்தை தான் நீ மறக்க முடியும். நீ நான் மறந்த காரியத்தை நீ ஞாபகம் வச்சுக்க முடியும். சில நேரங்கள்ல நான் நினைச்சு வச்சிருக்கிறதையும் நீங்க மறந்துட முடியும். அப்படின்னா என்னன்னா, தவறு செய்யும் பொழுது நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஆண்டவர் கண்டுக்க மாட்டோம், அப்படி கிடையாது. அவர் என்ன செய்யறா, முந்தைய நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம், கர்த்தர் உனக்கு புதிய காரியத்தை, அப்ப பழையதெல்லாம் மறக்க பண்ணுகிறார். யோசேப்பு ஒண்ணு சொல்லுவான், பிள்ளை பிறந்த உடனே என் தகப்பன் வீட்டை தேவன் என்னை மறக்க செய்தார். அது வரைக்கும் அப்பா அம்மா ஞாபகம் அவனுக்கு இருந்திருக்குது, சகோதரர்கள் பண்ண கொடுமை அவனுக்கு ஞாபகம் இருந்திருக்குது. இப்ப எல்லாம் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் யார் தான்? இந்த பசங்க பதினோரு பேர் தான், பன்னெண்டு பத்து பேர் தான் காரணம். அவனுங்க மட்டும் இப்படி பண்ணலன்னா நான் அப்பா வீட்டில் ஜாலியாக இருந்திருப்பேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உட்காந்து கவலைப்பட்டுட்டேன். அது வேற, அவனுக்கு நல்ல பட்டம் வேற கொடுத்தாங்க, பொய்யான பட்டம், போத்திப்பார் மனைவிட்ட தப்பாக நடந்தான்ட்டு. அடுத்தது அனுபவம், ஒரு மூணு வருஷம் ஜெயிலு. இப்போ இதெல்லாம் நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஆண்டவர் அவர் சொல்றாரு, என் தகப்பன் வீட்டை மறக்க செய்தார். எல்லாம் சத்தமா சொல்ல, தேவன் என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மறக்க செய்கிறார். அவரே மறைச்சு, அவர் மறந்தது நல்லது. சில விஷயம் செஞ்சவங்க எல்லாம் மறந்தது நல்லது. ஆனா சில விஷயத்த மறக்கணும்னு சொல்றதும் நல்லது. அப்படியே ஞாபகம் வச்சிருந்தாதான் அது பிரச்சனை. அப்ப மறக்கும்படி செய்தார். எல்லாம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க இன்னொரு தடவை. நல்லது. ம் அதனால சில காரியங்கள் வந்து ஆண்டவருக்கு அது உரியது. எல்லாம் சொல்லுங்க, சொல்ல மாட்டார், அதெல்லாம் சொல்ல மாட்டார். ஏன் இதை எனக்கு மறைச்சாரு? எலியா கூட சொல்றான், ஏன் இதை எனக்கு மறைச்சிட்டார் ஆண்டவர்? எல்லாத்தையும் சொல்ற தேவன் இல்லை. ஆனா சில நேரங்கள்ல அவரோட கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்ற தேவன். அதனால இந்த வேதவசனம் சொல்லுது, மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணம் வார்த்தையின்படியெல்லாம் செய்யும்படி நமக்கும் நம்முடைய பிள்ளைக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். அது நியாயப்பிரமாணம். ஆனா புதிய ஏற்பாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகள் யாருக்கு உரியவைகள்?
எல்லாம் சொல்லுங்க, எனக்கு எனக்கும் எனக்கு மாத்திரம் இல்லை. அதனால தான் நான் எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்த உடனே என் ஒய்ஃப்ட்ட சொல்லுவேன், அது எனக்கு மட்டும் இல்லை, யாருக்கும் சொந்தம்? என் மனைவிக்கு சொந்தம். அப்புறம் என் பிள்ளைக்கு சொல்லுவேன், சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவேன். இந்த மாதிரி ஆண்டவர் ஒரு வசனம் சொன்னார். அப்போ எனக்குரிய வெளிப்பாடு எனக்குரியது, அதுக்கப்புறம் அது யாருக்குரியது? என் பிள்ளைகளுக்கு உரியது. அதனால தான் பிள்ளை ஆண்டானே நடத்த வேண்டிய வழி நடத்தணும், சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்த சொல்லிக் கொடுக்கணும், கற்றுக் கொடுக்க வேண்டியது கற்றுக் கொடுக்கணும். இது எப்படி சொன்னாரு? பழைய ஏற்பாட்டில் இது முழுமையான வெளிப்பாடு கிடையாது. பழைய ஏற்பாட்டில் வந்து முழுமையான வெளிப்பாடை தேவனை அறிந்து கொள்ளவே முடியாது. தப்பாக தான் அறிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவர்கள் பாவத்தில் இருந்தாங்க, பாவிகளா இருந்தார்கள். அந்த பாவியா இருந்துட்டு தேவனை என்ன செய்ய முடியல? அறிய முடியல. தேவனுடைய முழு படத்தையும் அவங்களால பார்க்க முடியும். ஏன்னா பார்க்குற கண்ணாடி உடஞ்சி போயிருந்துச்சு. நாங்கள் அன்னைக்கு ஒரு பதினோரு மணிக்கு பையனை கொண்டு போய் பெங்களூர் விடுறதுக்காக போனோம். என் பையன் சொல்கிறான், காரை நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்றான். என்னன்னு கேட்டால் முன்னாடி இருக்கிற அந்த கண்ணாடி சுத்தமாக தெரியல, ரோடு தெரியல. மழை தண்ணி விழுந்து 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 அது கரையாக இருக்குது. வெளிச்சம் அடித்த போது ரோடு தெரியல. யாருக்கு? பின்னாடி உள்ளவங்களுக்கு. அவன் சொல்கிறான் காரை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு. நான் ஒரு குத்து மதிப்பை போட்டு ஓட்டிட்டு போவேன். ஏன் தெரியல, சரியா தெரியல. ஏன் சரியா தெரியல? எல்லாம் வெளியெல்லாம் நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. என்ன பிரச்சனை? கார் கண்ணாடியில பிரச்சனை. அதே போல நீங்கள் தேவனை பார்க்க வேண்டும் என்றால், தேவன் எப்படிப்பட்டவர் என்று பார்க்க வேண்டும் என்றால், நீங்க பழைய ஏற்பாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவரை கரெக்டா பார்க்க முடியல, அவர் யார் என்பதை பேச முடியல, தெளிவாக அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சும் கொஞ்சம் கொஞ்சமா அவரே சொன்னார், அதை வச்சு மட்டும் எழுதினாங்க. அதை தான் எபிரேயர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது. தேவன் தீர்க்கதரிசிகளுக்கு, வாசிப்போமே அந்த வசனத்தை,
பூர்வ காலங்களில்
பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின தேவன்.
பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் தேவன்.
அப்போ இந்த மறை தன்னை வெளிப்படுத்தப்பட்டவர்கள் யாருக்குரியது? நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. ஆனா பழைய ஏற்பாட்டுல எல்லாவற்றையும் முழுசா சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியலன்னா அவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில அவர்கள் இல்லை. ஏன்னா தேவன் நேரடியாக அந்த மனிதனோடு பேச முடியல. அப்போ அவர் என்ன பண்ணார்னா, எப்படி திருவுளம் பற்றினார்னா பங்கு பங்காகும். எல்லாம் சொல்லுங்க, வகை வகையாகவும். பழைய ஏற்பாட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்தி கொண்டு வந்தார். நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட தேவன், நான் உனக்கு மகா பெரிய கேடமும் உனக்கு பலமுமா இருக்கிறேன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டிலிருந்து நான் ஐஸ்வர்யத்தின் தேவன், நான் பாதுகாக்கிற தேவன். அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது, சொல்லி கொண்டு வந்தார். சொன்னாலும் எல்லாரும் அதை புரிஞ்சு கொண்டாங்களா? கிடையாது. ஏன்னா அவர்கள் எது கீழே இருந்தாங்கன்னா, ஒண்ணு அவர்கள் பாவியா இருந்தார்கள். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. ரெண்டாவது, அவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருந்தார்கள். மூணாவது, விக்கிர விக்கிரக ஆராதனைக்குரிய சில காரியங்களை அவங்க மாட்டிக்கொண்டிருந்தார்கள். ஏன்னா எகிப்திலிருந்து வெளியே வரும்போதே அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல போட்டிருக்குது, அவர்கள் நட்சத்திர சுரூபங்களை சுமந்து கொண்டு வந்தார். இந்த விக்கிரகத்தோடு யார் நடக்கிறாங்களோ அவங்களுக்கு முழுமையான வெளிப்பாடு வரவே வராது. எழுதி தந்துடுறேன். பாவியா இருக்கிறவர்கள் அல்லது பாவத்துக்கு அடிமையா இருக்கிறவன் தேவனை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. நியாயப்பிரமாண கிரியினாலதான் தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறவர்கள், நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருக்கிறவங்களும் தேவனை சரியாக புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள முடியாது. விக்கிரக ஆராதனையோடு தொடர்பு உள்ள ஒரு நபரும் தேவனை அறிந்து கொள்ள முடியாது. அப்போ என்ன இவர்கள், அவர் என்ன செஞ்சார்? பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின தேவன், தீர்க்கதரிசிகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா தேவன் யார் என்கிற அந்த வெளிப்பாடை தான் ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து நீங்க மல்கியா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். நீங்க அவரை எப்படி தேடணும், அவர் யார், எஜமானன் அப்படின்னு பல காரியத்தை சொல்றார். ஆனா இந்த கடைசி நாளில் பழைய ஏற்பாட்டில் கொடுத்த எல்லா வெளிப்பாட்டை விட புதிய ஏற்பாட்டிலே பங்கு பங்கையும் வகை வகையாயும் தீர்க்கதரிசி திருவுளம் பற்றி இந்த கடைசி நாட்களிலே குமாரன் மூலியமாக நமக்கு திருவுளம் பற்றினார்.
நமக்கு திருவுளம்.
மொத்தமா தேவன் யார் என்கிற வெளிப்பாடு அது இயேசு கிறிஸ்து மூலியமாக வருகிறது.
ஹல்லேலூயா.
இயேசு இல்லாமல் பிதாவை தேவனை அறிந்து கொள்ள முடியாது. அதனால அவர் சொன்னாரு, என்னை ஏற்றுக்கொண்டால் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான், என்னை நீங்கள் விசுவாசித்தால் என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறீர்கள். நீங்க என்னுடைய பிதாவை அறிஞ்சீங்கன்னா அறியாதனாலதான் இதை செய்றீங்கன்றாரு. புரியுதுங்களா? அப்ப பிதாவை ஏன் அறிய முடியல? இயேசுவை அறிந்தால் பிதாவை அறியலாம். ஏன்னா அவர் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே தேவனை வெளிப்படுத்தினார். யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை. எல்லாம் சொல்லுங்க.
தேவனை பார்க்க முடியாது. ஆனா தேவனுடைய இமேஜ் யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். தேவனை ஒருத்தனும் பார்க்க முடியாது, ஏன்னா அவர் காணக்கூடாதவர், அதரிசனமான தேவன், அதாவது பார்க்க முடியாதவர். தேவனுடைய இமேஜ் யாரு? இயேசு கிறிஸ்து. தேவனுடைய சாயல் யாரு? இயேசு கிறிஸ்து. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்ப. இப்போ தேவனை காண முடியாது, ஆனா அவர் மடியில இருக்கிற அந்த குமாரன் என்ன பண்றானா, தேவனை வெளிப்படுத்துகிறார். நீ டைரக்டா பார்க்க முடியாது, அது இயேசு வழியாக தான் பிதாவை பார்க்க முடியும். அதனால இயேசு சொன்னாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பிலிப்பு, இவ்வளவு காலம் இருக்கிறியப்பா புளிப்பு, என்ன காணலையா? என்ன கண்டா பிதாவை கண்ட. அப்படின்னா இயேசு இல்லாம, இயேசு தான் சரியான ஒரு கண்ணாடி மாதிரி பிதாவை பார்க்கிறது. சாதாரணமா மத்த இயேசு இல்லாம ஆதாம் ஆதாமுடைய சுபாவத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் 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 வேணா தேவன் யாருன்னு தெரியலாம், ஆனா முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. யாருக்கு வெளி முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டதென்றால் உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்து மூலியமாக தேவன் இரக்கமுள்ளவர், தேவன் மன்னிக்கிறவர், தேவன் தயவுள்ளவர், தேவன் நம்முடைய தகப்பன், தேவன் நன்மையானவைகளை செய்கிறவர், தேவன் உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறார் என்ற வெளிப்பாடை இயேசு மூலியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசுவை அறியணும். அதனால கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவது பிதாவையும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். யார் அந்தி கிறிஸ்துனா, பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவன் தான் அந்தி கிறிஸ்து. அப்போ குமாரனையும் பிதாவையும் உடையவன் யாரை உடையவன்? கிறிஸ்துவை உடையவன். அப்போ வெளிப்பாடு என்ன வெளிப்பாடு வரணும்? குமாரனை பற்றிய வெளிப்பாடு வரணும். நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் நான் இன்னைக்கு பேசுறது. குமாரனை பற்றிய வெளிப்பாடு வரணும். குமாரனை எப்பொழுது, குமாரனை பற்றிய வெளிப்பாடு எங்க இருக்கிறது? தேவன் பேதுருகிட்ட சொல்றாரு, இயேசு நீ என்ன யாருன்னு சொல்ற? உடனே சொல்றார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. உடனே சொல்றாரு, ஏய், இது ரத்தம் உனக்கு சொல்லல, நான் யார் என்பது ரத்தம் உனக்கு சொல்ல முடியாது. மாம்ச ரத்தம் மாம்சமும் நான் யார் என்பதை உனக்கு சொல்ல முடியாது. ஆனா ஒருத்தர் சொல்லுவாரு, என் பிதா அதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
தேவனுடைய குமாரன்கிற வெளிப்பாடை யார் கொடுத்தது? பிதா கொடுத்தாரு. பிதாவை பற்றிய வெளிப்பாடை யார் கொடுத்தது? குமாரன் கொடுத்தார். விளங்கிச்சா? இப்ப குமாரன் ஆவியானவர் என்ன பண்றாருன்னா குமாரனை வெளிப்படுத்துகிறார். என்ன வெளிப்படுத்தினாரு? கிறிஸ்துவுள்ள ஆவி இயேசுவுக்கு வரும் பாடு மரணத்தை பற்றி ஒன்று யோ ஒன்று பேதுரு ஒன்று ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு. இயேசுடைய மரணத்தை பற்றியும் அவருடைய உயிர்த்தெழுதலை பற்றியும் சொன்னாராம். அப்போ பிதாவை இயேசு வெளிப்படுத்தினார், இயேசுவை பிதா வெளிப்படுத்தினார். பாருங்க, கலாத்தியர் புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இப்படி பவுல் சொல்லுகிறார், தேவன் எனக்குள்ளே தன்னுடைய குமாரனை வெளிப்படுத்தினார் என்று. இதுல கலாத்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், தம்முடைய குமாரனை நான் புறஜாதியிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்த போது. அப்போ பவுலுக்குள்ள யார் வெளிப்படுத்தினது? பிதா வெளிப்படுத்தினாரு. அவனுக்குள்ள ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. அப்போ யாரு தேவனை அறிய முடியாது? பாவி தேவன் யார் என்று அறிய முடியாது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருக்கிறவங்க என்ன செய்ய முடியாது? தேவனை அறிய முடியாது. ஆனா அத அவரே என்ன செஞ்சாரு? வெளிப்படுத்தினார் பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாடு வரும்போது பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் வெளிப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? குமாரனை பிதா வெளிப்படுத்துகிறாரு. அப்போ பிதாவை குமாரன் வெளிப்படுத்துகிறாரு. இப்படி அப் இப்படித்தான் நம்ம வந்து அறிஞ்சு கொள்ள முடியும் தேவனை. தேவனை எப்படி நம்ம அறிஞ்சு கொள்றது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளருங்கள். என்னன்னா, நீங்க பிதா, நீங்க இயேசுவை அறியும் போது பிதா எப்படிப்பட்டவர்னு தெரியும். பிதா தன் சொந்த குமாரனை கொடுத்தார். பிதா குமாரனை பலியாக கொடுத்தார். பிதா எல்லா பாவத்தையும் தண்டனையையும் இயேசு மேல் செலுத்தப்பட்டது. பிதா மூன்றாம் நாள் குமாரனை உயிரோடு எழுப்பினார் என்ற சரியான செய்தி, பிதாவை பற்றிய செய்தி உங்களுக்கு தெரியணும்னா, பிதா யாருன்னு தெரியணும்னா இயேசுடைய சிலுவையை பார்க்கணும். இயேசுடைய சிலுவையை பற்றி படிக்கணும். அதுக்குனால தான் நிருபங்களை நம்ம அடிக்கடி வாசிக்க சொல்றோம். ஏன்னா ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்களுக்கு அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, தேவன் தண்டிக்கிறவர். ஏன்னா நியாயப்பிரமாணம் கீழே இருந்ததுனால தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார், தேவன் தண்டிக்கிறவர், தேவன் என்ன பண்ணுவாரு, நம்மளை அவரு நாடுகளுக்கு சிறையிருப்புக்கு அனுப்பிச்சிருவார். இப்படிப்பட்ட காரியங்கள் தான் அவங்களுக்கு நிலைச்சிருந்ததே தவிர, குமாரன் வழியாக பார்க்கும்போது தான் தேவன் அன்புள்ளவர் என்கிற வெளிப்பாடு உங்களுக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டுல தேவன் அன்பாய் இருக்கிறாருன்னு இருக்குது. ஆனா அதோடைய வெளிப்பாடு எங்க தெரிஞ்சுது? அன்பை விளங்க பண்ணது எங்க செல விளங்க பண்ணார்னா சிலுவையிலே விளங்க பண்ணினார். அப்ப என்னன்னா, புதிய ஏற்பாட்டை இயேசு கிறிஸ்துவை சரியாக அறிகிற அறிவுக்குள்ளாகத்தான் நீங்கள் பிதாவை அறிகிற அறிவு இருக்கிறது. அதனாலதான் என்ன பண்றோம்னா, முதல்ல எடுத்த உடனே பிதா உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்றது கிடையாது. சுவிசேஷம் என்ன சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்தார் அப்படின்ற அந்த வெளிப்பாடை கொடுக்குறாங்க. முதல்ல இயேசு கிறிஸ்து, அதுக்கப்புறம் தான் அவரை கொடுத்த ஒரு நல்ல பிதா பின்னாடி இருக்கிறார்ன்றதை காட்டுறாங்க. ஓகேவா? அப்ப யார் அறியணும்? இயேசு கிறிஸ்துவே அறியணும்.